வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்றைக்கி நம்மளோட வீடியோ eighth ஸ்டாண்டர்டுக்கான சயின்ஸு யூனிட் fourteen, ஓகேங்களா? அலகு பதினாலு, அமிலங்கள் மற்றும் காரங்கள். இது ஏற்கனவே நம்ம ஒன் மார்க் டூ மார்க் பார்த்துட்டோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது டீட்டெயில் கொஷினும் சிந்தனை வினாக்கள், இது மட்டும் பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, சயின்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து மோஸ்ட்லி கவர் பண்ணியாச்சு. சோசியல் அதே மாதிரி ஒன் ஆர் டூ லெசன்ஸ் தான் ரிமைனிங் இருக்குது. தமிழ் மீடியம் பொறுத்த வரைக்கும் தமிழ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். ஸோ மேக்ஸ் மட்டும்தான் இன்னும் நம்ம நிறைய போட வேண்டியது இருக்குது. அதுவும் நம்ம போட்டுகிட்டே வந்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இனிமேல் மேக்ஸுக்கும் அதிக கவனம் செலுத்தலாம். ஓகே, ஓகேம்மா. அப்படின்னு நம்ம கொஷின்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அப்படியே பண்ணிடுங்க. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சது அவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு இது தெரியலை. ஏன்னா வந்து புக்கில் படிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா கைடில் படிக்கிறது அவ்வளோ ஒன்றும் சிறப்பானது கிடையாது. உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் உருவாகும். சரிங்களா? ஒரு தன்னம்பிக்கை உருவாகும். மற்றதை நம்ம டிபெண்ட் பண்ணாமல் நம்மளே ஓனாக பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரும். சரிங்களா? ஏன்னா புக்கில் படிக்கும்போது நீங்கள் மற்ற விஷயங்களையும் நிறைய பார்ப்பீங்க. கைடுன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பர்டிகுலர் விஷயம், அந்த கொஷின்னா கொஷின் மட்டும்தான் பார்ப்பீங்க. உங்கள் கண்ணுக்கு இதில் நீங்கள் விரும்பினாலும் விரும்பலினாலும் பல விஷயங்கள் இதில் தெரியும். அதனால் இது வந்து புக்கில் படிக்கிறது தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரியா? அது மட்டும் இல்லை, கரெக்ஷன் போது இந்த ஆன்சர் தான் உங்களுக்கு வேல்யூபிளான ஆன்சரை எடுத்துப்பாங்க. ஓகே, ரைட். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள். அமிலங்களின் பயன்கள் யாவை? அமிலங்களினுடைய பயன்கள் என்ன பாருங்க. அமிலங்கள் நமது வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் உணவுப் பொருள்களின் செரிமானத்துக்கு உதவுது. உணவுப் பொருள்கள் கெட்டு போகாமல் இருக்க வினிகர் பயன்படுத்தப்படுகிறது. அசிட்டிக் அமிலம் வினிகர் பயன்படுத்தப்படுது. ஊறுகாய் போன்ற உணவுப் பொருள்கள் கெட்டு போகாமல் இருக்க பென்சாயிக் அப்படிங்கிற அமிலம் பயன்படுத்தப்படுது. குளியல் சோப்புகள் மற்றும் சலவை சோப்புகள் தயாரிக்க உயர் கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்புகள் அல்லது பொட்டாசியம் உப்புகள் பயன்படுத்தப்படுது. சரிங்களா? குளியல் சோப்புகள் இப்போல்லாம் வந்து குளியல் சோப்புகள்லாம் நிறைய பேர் வந்து நம்மளே தயாரிச்சுட்ருக்கோம் இல்லையா? ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். ஓகே, ஸோ குளியல் சோப் தயாரிக்கிறதுக்கு நீங்கள் வந்து அந்த காஸ்டிக் சோடாவும் கோகனட் ஆயில் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த சோப் ரெடி ஆயிரும். சரியா? அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். அது நீங்கள் நம்ம க அதாவது மற்ற சோப்புகளில் இருக்கிற கெமிக்கலை விட இந்த கெமிக்கல் வந்து ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை, பாதிப்பும் இருக்காது. சரியா? ட்ரை பண்ணுங்கள்.
சல்ஃபியூரிக் அமிலம் வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுகிறது. ரொம்ப முக்கியமான கொஸ்டின். வேதிப்பொருள்களின் அரசன் என அழைக்கப்படுவது எதுங்க? சல்ஃபியூரிக் அமிலம். இது மிகச்சிறந்த நீர் நீக்கியாகவும் செயல்படுது. சரிங்களா? பல்வேறு வகையான சலவை சோப்புகள், வண்ணப்பூச்சுகள், பெயிண்ட் இருக்கு இல்லையா, அதுக்கு உரங்கள் மற்றும் பல வேதிப்பொருள்கள் தயாரிக்கும் தொழிற்சாலைகள்ல இது பயன்படுத்தப்படுது. ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம் மற்றும் சல்ஃபியூரிக் அமிலம் இதெல்லாம் முக்கியமான ஆய்வக காரணிகளாக செயல்படுது. சரிங்களா? ஆய்வக காரணிகளாக செயல்படக்கூடிய அமிலங்கள் என்னதுங்க? ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம் இதெல்லாம். அனைத்து உயிரினங்களின் செல்களும் நியூக்ளிக் அமிலங்களை அடிப்படை பொருளாக கொண்டுள்ளது. விலங்குகள் டி ஆக்சிரிபோ நியூக்ளிக் அமிலத்தையும் டிஎன்ஏ, தாவரங்கள் ரிபோ நியூக்ளிக் அமிலத்தையும் ஆர்என்ஏ இதை கொண்டுள்ளதாக இருக்கு. என்னதுங்க? அனைத்து உயிரினங்களின் செல்களிலும் நியூக்ளிக் அமிலங்கள் அடிப்படை பொருள். சரியா? டி டிஎன்ஏ விலங்குகள், தாவரங்கள்ல ஆர்என்ஏ அப்படிங்கிற இது இருக்கு. இதை பற்றியும் நம்ம டிஎன்ஏ ஆர்என்ஏலாம் ரொம்ப விரிவாக நம்ம படிப்போம். ஓகே, ரைட். ரொம்ப ஈஸி தான். அமிலங்களுடைய யூசஸ் என்னதுங்க? வயிற்றில் சுரக்கக்கூடிய அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் நம்மளுடைய செரிமானத்துக்கு உதவிகரமாக இருக்குது. உணவுப் பொருள் கெட்டுக்க போகாமல் இருக்கிறதுக்கு வினிகர் பயன்படுத்தப்படுது. ஊறுகாய் போன்ற பொருள்கள்லாம் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு பென்சாயிக் அமிலம் பயன்படுது. குளியல் சோப்பு, இந்த சலவைல் சோப்புலாம் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு சோடியம் உப்புகள், இந்த பொட்டாசியம் உப்புகள் இதெல்லாம் பயன்படுத்தப்படுது. சல்ஃபியூரிக் அமிலம் இது வந்து வேதிப்பொருள்களின் அரசன் அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து ஒரு நீர் நீக்கியாக செய அதாவது மற்ற இதில் இருக்கக்கூடிய அந்த நீரை நீக்கிறதுக்காக இந்த சல்ஃபியூரிக் அமிலம் பயன்படுத்தப்படுது. ஓகேவா? அதே மாதிரி சலவை சோப்புகள், பெயிண்ட்டு, உரம், இப்போ வேதிப்பொருட்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகளில் இது பயன்படுத்தப்படுது. ஆய்வக காரணிகள் லேப்லாம் வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலம், நைட்ரிக் அமிலம், சல்ஃபியூரிக் அமிலம் இதெல்லாம் லேப்ல அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் டிஎன்ஏ, ஆர்என்ஏ இதெல்லாம் இல்லை அனைத்து உயிரினங்களையும் விலங்குகளில் டிஎன்ஏ, தாவரங்களில் ஆர்என்ஏ அமிலம் இருக்குது. ஓகே, அவ்வளோதான். அடுத்தது காரங்களின் பயன்கள் பாருங்க. அமிலங்களின் பயன்கள் பார்த்தோம். அப்போ காரங்களின் பயன்கள் என்ன? காரங்களின் பயன்கள்: குளியல் சோப்புகள் தயாரிக்க பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுத்தப்படுது. சலவை சோப்புகள் தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது. இதெல்லாமே காரங்கள். சரியா? காகித தொழிற்சாலை மற்றும் ஆடைகள் தயாரிக்கும் தொழிற்சாலைகளிலும் மருந்துகள் தயாரிக்க சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுகிறது.
வெள்ளை அடிக்க கால்சியம் ஹைட்ராக்சைடு. வயிற்றில் உருவாகும் அமிலத்தன்மையை நடுநிலையாக்க அலுமினியம் ஹைட்ராக்சைடு மற்றும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு போன்ற காரங்கள் பயன்படுது. உரங்கள், நைலான்கள், நெகிழிகள் மற்றும் ரப்பர் தயாரிக்க அமோனியம் ஹைட்ராக்சைடு பயன்படுத்தப்படுது. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. குளியல் சோப்பு இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு என்ன பயன்படுது? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு பயன்படுத்தப்படுது. சலவை சோப்புக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு, குளியலுக்கு பொட்டாசியம், சலவை சோப்புக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு. ஓகேவா? காகித தொழிற்சாலை மற்றும் ஆடைகள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையில் மருந்துகள்லாம் இதெல்லாம் தயாரிக்கிறதுக்கு சோடியம் ஹைட்ராக்சைடு பயன்படுது. வெள்ளை அடிக்க சுண்ணாம்பு இதெல்லாம் அடிக்கிறது, சுண்ணாம்பு அடிப்போம் இல்லையா, இதை அடிக்கிறதுக்கு கால்சியம் ஹைட்ராக்சைடு பயன்படுத்தப்படுது. வயிற்றில் உருவாகக்கூடிய அந்த அமிலத்தன்மையை பேலன்ஸ் பண்றதுக்கு அலுமினியம் ஹைட்ராக்சைடும் மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு போன்ற இந்த கார இது இதெல்லாமே காரங்கள் இதில் பயன்படுத்தப்படுது. உரங்கள், நைலான்கள், நெகிழிகள், ரப்பர் இதெல்லாம் தயாரிக்க அமோனியம் ஹைட்ராக்சைடு. ஓகே, ரொம்ப ஈஸி தான். ரெண்டு கொஷினுமே ரொம்ப ஈஸி. ரெண்டில் ஒன்று நீங்கள் உறுதியாக எதிர்பார்க்கலாம், இல்லைன்னா அல்லதுன்னு கூட போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கும். உறுதியாக இந்த ரெண்டு கொஷினில் ஒன்று உங்களுக்கு கொஷின் பேப்பரில் இருக்குது, எழுதி வச்சுக்கோங்க. உறுதியாக இருக்குது, விட்டு எழுதி வச்சிடாதீங்க, படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகளை விளக்குக. நமது அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகள், நடுநிலையாக்கல் நம்ம டே டு டே லைஃப்ல நிகழக்கூடிய நடுநிலையாக்கல் வினைகள் பார்ட் டூல தேர்ட் கொஷின். அமிலங்களையும் காரங்களையும் சமநிலைப்படுத்துவது தான் நமது ஆரோக்கியத்திற்கும் சுற்றுச்சூழலுக்கும் அவசியமான ஒன்றாக இருக்கு. நமது அன்றாட வாழ்வுல பல்வேறு நடுநிலையாக்கல் வினைகளை பார்த்துட்டு இருக்கோம். அவற்றுள் சில வினைகள் அப்படின்னு மட்டும் போடுங்க. அவற்றுள் சில வினைகள். ஓகே, தேனீ கொட்டுதல், இதில் ஹைலைட் பண்ணது மட்டும் எழுதிக்கோங்க. பட் இதை மோஸ்ட்லி நம்ம கொடுக்க வேண்டிய சூழல் தான் இருக்குது. ஏன்னா எல்லாமே வந்து முக்கியமான வரிகளாக தான் இருக்குது. அவங்களே வந்து நம்மளுக்கு ஃபில்டர் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. சரியா? அதனால் ஹைலைட் பண்ணியிருக்கேன், ஓரளவுக்கு பார்த்துக்கோங்க. தேனீ கொட்டுதல், நம்மை சிவப்பு எறும்பு கடிக்கும் பொழுது அல்லது தேனீ கொட்டும் பொழுது என்ன அமிலம் சுரக்குதுங்க? ஃபார்மிக் அமிலமானது தோல்ல உட்செலுத்தப்படுது. சரிங்களா? தேனியும் தேனிலையும் சிவப்பு எறும்புலையும் என்ன அமிலம் இருக்கு? ஃபார்மிக் அமிலம். இந்த அமிலம் உள்ள போய் என்ன ஆகுது? எரிச்சல் உணர்வினையும் நம்மளுக்கு ஒரு வலியையும் நம்மளுக்கு தருது. வலி மற்றும் எரிச்சல் உணர்வு உள்ள இடத்துல கால்சியம் ஹைட்ராக்சைடு, வீடுகளில் அந்த பய சுண்ணாம்பு அடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த நீற்று சுண்ணாம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, சுவர்களில் வெள்ளை அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ற அந்த சுண்ணாம்பு, அதை நம்ம தேய்க்கும் பொழுது அந்த ஃபார்மிக் அமிலம் வந்து நடுநிலையாக்கப்படுது. அந்த இடத்துல வலி அப்படிங்கிற அந்த எரிச்சல் அந்த இது உணர்வு வந்து போய் அது பேலன்ஸ் பண்ணுது அந்த இடத்த. சரியா? ஸோ தேனி கொட்டினாலும் இந்த மாதிரி எறும்பு கடிச்சாலும் அந்த இடத்துல நம்ம அந்த சுண்ணாம்பு வச்சு தேய்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து அந்த இடம் சரி பண்ணப்படுது. சரியா?
அடுத்தது குளவி கொட்டுதல். குளவி கொட்டும் போது எரிச்சல் போன்ற உணர்வினையும் வலியையும் நாம் உணர்கிறோம். இந்த குளவியால் நமது உடல்ல செலுத்தப்படும் அல்கலி என்ற காரப்பொருள் மூலம் இந்த இது இந்த வலி வந்து நம்மளுக்கு அல் இதிலிருந்து வரக்கூடிய அந்த அல்கலி என்ற காரப்பொருள் மூலமா தான் இந்த வலி நம்மளுக்கு ஏற்படுது, எரிச்சல் அப்படி ஏற்படுது. இந்த காரத்தன்மையை நடுநிலையாக்க நம்ம என்ன பண்றோம்? அமிலத்தன்மை கொண்ட வினிகர் இருக்கு இல்லையா, அந்த வினிகரை நம்ம பயன்படுத்துறோம். சரியா? பற்சிதைவு நம் வாயில இருக்கு. அதாவது பொதுவாக நம்ம வந்து ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கண்டிப்பாக பல் துலக்கணும். நைட்டு தூங்கும்போது கண்டிப்பாக பல்லு ப்ரஷ் பண்ணிட்டு தான் தூங்கணும். அதே மாதிரி எப்பொழுதுமே நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா சாப்பிட்டோன்னே உறுதியாக வாய் கொப்பளிச்சிடணும். சரிங்களா? ஸோ நம் வாயில இருக்கக்கூடிய பாக்டீரியாக்கள் பற்களுக்கு இடைப்பட்ட இடைவெளியில் சிக்கியுள்ள உணவு துகள்களை சிதைத்து அதன் மூலம் அமிலத்தை உருவாக்குகிறது. சரிங்களா? அந்த பல் இடுக்குகளில் போய் அந்த உணவுப் பொருள்கள்லாம் சிதைஞ்சிருது. அதனால என்ன ஆகுது? அமிலம் உருவாகுது. இந்த இது வந்து பற்சிதைவுக்கு, அந்த பல் சொத்தையெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இதுக்கெல்லாம் வழிவகுக்குது. இதனை தடுக்கிறதுக்கு தான் நாம் அமிலத்தை இந்த இந்த அமிலத்தை வந்து நம்ம நடுநிலையாக்க வேண்டும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, வலிமை குறைந்த காரங்களை கொண்ட பற்பொடி அல்லது பற்பசையை கொண்டு பல் துலக்கும் போது அமிலமானது நடுநிலையாக்கப்படுது. ஸோ எந்த மாதிரி நம்ம ஒன் மார்க் கொஷின்லேயே பார்த்தோம், எந்த மாதிரியான பற்பசை யூஸ் பண்ணோம்? வலிமை குறைந்த காரங்களை கொண்ட, வலிமை குறைந்த காரங்களை கொண்ட பற்பொடி அல்லது பற்பசையை கொண்டு பல் துலக்குனா இந்த அமிலம் வந்து நடுநிலையாக்கப்படுது. இதனால் பற்களும் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு இது உதவுது. சரியா? இப்போ கட்டாயம் பல்ல ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படின்னா ப்ராப்பராக பல் துலக்கணும், அதுக்கப்புறம் வாய் கொப்பளிக்கணும். எந்த உணவுப் பொருள் சாப்பிட்டாலும் உடனே வாய் கொப்பளிச்சிடணும். ஓகேவா? நெக்ஸ்ட் அமிலத்தன்மை பாருங்க. சில நேரங்களில் நம் வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகப்படியாக சுரப்பதால் உணவு குழாய் மற்றும் மார்பு பகுதிகளில் எரிச்சல் உணர்வு நாம் உணர முடியுது. அதாவது நம்ம உடல்ல கல்லீரல், பித்தப்பை மற்றும் கணையம் ஆகியவற்றால் சுரக்கப்படும் நொதிகளுக்கு வயிற்றில் சுரக்கும் ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் சேர்ந்து உணவுப் பொருள்களின் செரிமானத்துக்கு இது உதவுது. சரியா? இதோட சேர்ந்து இதுவும் உணவுப் பொருள் செரிமானத்துக்கு இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலமும் உதவுது. இது அதிகமாக சுரக்கிறதுனால உணவு குழாய் மற்றும் மார்பு பகுதியில் எரிச்சல் உணர்வு ஏற்படுது. நம்மளுக்கு வந்து அந்த நெஞ்செரிச்சல் அப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த இது ஏற்படுது. எது அதிகமாக சுரக்கிறதுனால? ஹைட்ரோகுளோரிக் அமிலம் அதிகமாக சுரக்கிறதுனால. இது மீண்டும் மீண்டும் ஏற்பட்டால் வயிறு மற்றும் உணவு குழாய்களில் புண் உருவாகி பாதிப்பு மேலும் அதிகமாகுது. இதனை நடுநிலையாக்க வலிமை குறைந்த காரங்களான மெக்னீசியம் ஹைட்ராக்சைடும் அலுமினியம் ஹைட்ராக்சைடு போன்றவற்றின் கலவை அமில நீக்கியாக பயன்படுது. இதன் விளைவாக அமிலத்தன்மை நீக்கப்படுது. சரிங்களா? நம்மளுக்கு வந்து அஜீரணம் மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி புளிச்ச அந்த ஒரு மாதிரி இதாக வரும் இல்லையா, ஏப்பம் அந்த இது மாதிரி வரும். அந்த இதெல்லாம் வந்து எதனால அப்படின்னா இந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் வந்து அதிகமாக சுரக்கிறதுனால. அதே மாதிரி பசி, அதாவது உணவு செரிமானத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக வந்து பசி அப்படின்னா உடனே நம்ம சாப்பிட்றணும். இல்லைனாலும் இந்த அமிலம் வந்து அதிகமாக சுரந்து நம்மளுக்கு வந்து வயிற்றுல புண் ஏற்பட்டுரும். சரியா? அதனாலையும் வயிறு வலி ஏற்படும். இந்த மாதிரி அமிலத்து அந்த பாதிப்பு ஏற்படும். உணவு குழாய்களில் அந்த புண் ஏற்பட்டு அது வந்து அதுவும் எரிச்சல் வலியை ஏற்படுத்தும். சரியா? அதுக்கு என்ன நிவாரணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க, நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய அந்த மருந்துகளில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் இருக்குது. மெக்னீசியம் ஹைட்ராக்சைடு, அலுமினியம் ஹைட்ராக்சைடு, இந்த கலவை தான் நம்மளுக்கு வந்து இதை இதுக்கு நிவாரணமாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. சரியா? அடுத்து வேளாண்மை பாருங்க. அதிக அமிலத்தன்மையுடைய மண் தாவர வளர்ச்சிக்கு ஏற்றது கிடையாது. சரிங்களா? அமிலத்தன்மை அதிகமாக இருக்கு அப்படின்னா அங்க வந்து தாவர வளர்ச்சி நல்லா இருக்காது. ஓகேவா? அப்ப இதை சரி செய்யறதுக்கு விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா சுண்ணாம்பு கற்கள் இருக்கு இல்லையா, அதுவும் மரக்கட்டைகள் எரிப்பதால் ஒண்ணு சுண்ணாம்பு கற்களை யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா மரக்கட்டைகள் பார்த்தோம்னா அந்த தாவரங்களுடைய இலைகள் இதையெல்லாம் மக்கி போக வச்சு அந்த இதை எரிச்சு சாம்பல், அந்த சாம்பலை வந்து மண்ணில் போடுவாங்க. அந்த சாம்பல்ல இருக்கக்கூடிய இது என்னதுங்க, தழைச்சத்து மணிச்சத்து இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, அந்த சத்துக்கள் மண்ணில் போய் சேருது. இது வந்து மண்ணின் காரத்தன்மையே நடுநிலையாக்குது. சரியா? ஸோ முக்கியமாக என்ன பயன்படுத்துறாங்க, சிஏஓ சிஏசிஓ த்ரீ, இது இது இல்லைன்னா இது ரெண்டுல ஏதோ ஒன்று சேர்த்துறாங்க. சரியா? நெக்ஸ்ட் தொழில்துறை. தொழிற்சாலையிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரில் என்ன அமிலம் வெளியேற்றப்படுதுன்னா சல்பியூரிக் அமிலம் வெளியேற்றப்படுது. ஆறுகள் மற்றும் நீரோடைகளின் வழியாக கழிவுகளை வெளியேற்றும் முன் அவற்றுடன் சுண்ணாம்பு சேர்க்கப்படுகிறது. இதேபோல் மின் உற்பத்தி நிலையங்களில் மின்சாரம் தயாரிப்பதற்கு நிலக்கரி போன்ற புதைப்படிவ எரிபொருள்கள் எரிக்கப்படுது. அவை எரியும் போது சல்பர் டை ஆக்சைடு உருவாகுது. எனவே இந்த அமிலத்தன்மை மிக்க வாயு மின் நிலையங்களில் சுண்ணாம்பு தூள் அல்லது சுண்ணாம்பு கற்களை கொண்டு நடுநிலையாக்கப்படுது. இது சல்பர் டை ஆக்சைடால் ஏற்படும் காற்று மாசுபாட்டை தடுக்குது. ஸோ என்ன சொல்றாங்க, தொழிற்சாலையிலிருந்து நீ கழிவு நீரை வெளியேற்றதுக்கு முன்னாடி என்ன சேர்க்கணும் அப்படிங்கிறாங்க, அதோட சுண்ணாம்பு சேர்த்தா அந்த கழிவு நீர் நடுநிலையாக்கப்படுது, அந்த நச்சு போகுது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இன்னைக்கு ப்ராப்பரா அது பண்றதும் கிடையாது, சில ஃபேக்டரிஸ் பண்ணிட்டும் இருக்காங்க. சரியா? ஸோ நம்மளுக்கு இந்த ஹைலைட் பண்ணது மட்டும் எழுதிருங்க, இதுவும் இந்த லாஸ்ட் பாயிண்ட்டும் கொடுத்துருங்க போதும். சரியா? ஓகே. ஸோ நம்ம அன்றாட வாழ்வில் நடைபெறும் நடுநிலையாக்கல் வினைகள் என்னென்ன, தேனீ கொட்டுதல், இதுல அடுத்தது குளவி கொட்டுதல், பற்சிதைவு, அமிலத்தன்மை, வேளாண்மை, தொழில்துறை, இதுல இருந்து நம்ம பாயிண்ட்ஸ் கொடுக்குறோம். சரியா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். மஞ்சள் தூளிலிருந்து எவ்வாறு இயற்கை நிறங்காட்டியை தயாரிப்பாய்? மஞ்சள் தூள் இருக்கு இல்லையா, மஞ்சள், அதுல இருந்து எப்படி நம்ம இயற்கை நிறங்காட்டியை தயாரிப்போம் அப்படின்னு பார்க்கலாம். மஞ்சள் தூள்ல சிறிதளவு நீரை சேர்த்து மஞ்சள் தூள் பசை தயாரிக்கப்படுது. சரிங்களா? நீரை தூ சேர்த்து கொஞ்சம் அப்படியே நல்லா பிணைஞ்சுக்கிறோம். இது மை உறிஞ்சும் தாள் அல்லது வடிதாளின் மீது பூசப்பட்டு, மை உறிஞ்சக்கூடிய தாள் இல்லைன்னா வடிதாள் மாதிரி இருக்கக்கூடிய அந்த மெல்லிதான அந்த இது மாதிரி இருக்கும், அதுல பூசப்பட்டு உலர்த்தப்படுகிறது. இது கரைசலின் அமில மற்றும் காரத்தன்மையை கண்டறிய மஞ்சள் தூள் நிறங்காட்டி பயன்படுது. சரிங்களா? கரைசல்ல இருக்கக்கூடிய அமிலமா காரமா அப்படின்னு அந்த தன்மையை கண்டறியறதுக்கு இந்த மஞ்சள் தூள் நிறங்காட்டி பயன்படுத்தப்படுது. அமில கரைசலில் மஞ்சள் நிறங்காட்டி எந்த ஒரு குறிப்பிட்ட குறிப்பிடத்தக்க நிறமாற்றத்தையும் தராது அமில கரைசல்ல. ஆனா அது மஞ்சளாகவே இருக்கும். ஆனா காரக்கரைசல்ல அது மஞ்சள் நிறத்திலிருந்து சிவப்பு நிறமாக மாறுது. காரக்கரைசல்ல அது டிப் பண்ணும்போது அது வந்து மஞ்சள் நிறத்திலிருந்து என்னவா மாறுது? சிவப்பு நிறமா மாறுது. காரக்கரைசல் நம்ம வந்து வாஷிங் சோப்பு போடும் பொழுது, அது துணி துவைக்க யூஸ் பண்ணக்கூடிய அந்த சோப்பு நம்ம போடும் பொழுது அது காரக்கரைசல் இல்லையா? அதை மஞ்சள் பட்ட இடத்துல அந்த சோப்பு நம்ம யூஸ் பண்ணும்போது உடனே அது சிவப்பு நிறமா மாறுறதை நம்மளால் பார்க்க முடியும். சரியா? அந்த மஞ்சள் நிறங்கள். ஓகே, இந்த வகையில தான் இது மஞ்சள் நிறம், இந்த மஞ்சள் நிறங்காட்டி இது இந்த அளவுல மாற்றப்படுகிறது. ஓகே, ரைட்டு. அடுத்தது சிந்தனை வினா பாருங்க. வினுபாலன் மற்றும் பிரியன் பள்ளிகளில் மதிய உணவினை எடுத்துக்கொள்கிறார்கள். பள்ளியில மதிய உணவு எடுத்திருக்காங்க. அவங்க வினுபாலன் வந்து எலுமிச்சை சோறும் பிரியன் வந்து தயிர் சோறும் சாப்பிட்றாங்க. எலுமிச்சை சோறு மற்றும் தயிர் சோறு இரண்டுமே என்ன தன்மையுடையவை? அந்த சுவைக்கு காரணம் என்ன? எலுமிச்சை சோறு தயிர் சோறு இரண்டுமே என்ன தன்மை இருக்குங்க? புளிப்பு தன்மையுடையதாக தானே இருக்கும். அந்த சுவைக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எழுதிக்கோங்க. எலுமிச்சை சாறு எலுமிச்சை சோறு மற்றும் தயிர் சோறு இரண்டும் புளிப்புத்தன்மை உடையவை. தயிரில் லாக்டிக் அமிலம் உள்ளது. காரணம், சரிங்களா? காரணம்னு போட்டு தயிரில் லாக்டிக் அமிலம் உள்ளது, ஆதலால் லாக்டிக் அமிலத்தால் தயிருடன் சேர்ந்த சோறு புளிப்பு சுவை உடையதாகிறது. எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம் உள்ளது எலுமிச்சையில். இதனால் எலுமிச்சை சோற்றில் உள்ள சிட்ரிக் அமிலத்தால் எலுமிச்சை சோறு எலுமிச்சை சாறுடன் சோறும் சேர்ந்து புளிப்புத்தன்மை உடையதாகிறது. பொதுவாகவே அமிலங்கள் புளிப்பு தன்மை உடையவை அப்படின்னு போட்டுக்கோங்க. சரிங்களா? ஒன்றும் இல்லை, காரணம் என்ன போடுவோம்? தயிரோட சேர்ந்து லாக்டிக் அமி தயிரில் லாக்டிக் அமிலம் இருக்கு. லாக்டிக் அமிலம் வந்து சாதத்தோட சேரும் பொழுது அதுவும் புளிப்புத்தன்மை உடையதா மாறிடுது. அதே மாதிரி எலுமிச்சையில வந்து சிட்ரிக் அமிலம் இருக்கு. இந்த சிட்ரிக் வந்து சோறோட சேரும் பொழுது அதுவும் புளிப்புத்தன்மை உடையதாக அதே தன்மைக்கு மாறுது. சரியா? இதுதான் காரணம். பொதுவா அமிலங்கள் கா அமிலங்கள் என்னது? புளிப்புத்தன்மை உடையதா இருக்கு. அவ்வளவுதான். ஓகே, அடுத்து பாருங்க. ஹேஸ்னாவும் கீர்த்தியும் நண்பர்கள். கீர்த்தியின் பற்களில் பற்சிதைவு இல்லை, ஆனால் ஹேஸ்னாவின் பற்களில் பற்சிதைவு உள்ளது. ஏன்? எதனால் பற்சிதைவு ஏற்படுகிறது? இப்பதான் நம்ம கொஸ்டின் பார்த்தோம், டீட்டெயில் கொஸ்டின் பார்த்தோம். ஏன் வந்து பற்சிதைவு ஏற்படுது அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க.
சர்க்கரை பானங்கள் மற்றும் சர்க்கரை பானங்கள் மற்றும் சிற்றுண்டிகளை பருகிய பின் ஹேஸ்னா பற்களை நன்றாக சுத்தம் செய்யவில்லை. ஓகே, சுத்தம் செய்வதில்லைன்னு போட்டுக்கோங்களேன். சுத்தம் செய்வதில்லை. சர்க்கரை பானங்கள் இனிப்பு சாப்பிட்டோம்னாலோ மற்ற சிற்றுண்டிகள் ஸ்நாக்ஸ் மாதிரி ஐட்டங்கள் சாப்பிட்டாலோ சாதம் ஏதாவது எடுத்துக்கிட்டோம்னாலும் பற்களை உடனே என்ன பண்ணிடணும், வாய் கொப்பளிச்சிடணும். சரியா? அப்படி பண்றதில்லை, பற்களை நன்றாக சுத்தம் செய்யறதில்ல. இது பற்சிதைவு, ஹேஸ்னாவின் பற்களில் பற்சிதைவு ஏற்படுவதற்கான காரணம். ஓகே, பொதுவா எதனால் பற்சிதைவு ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஒரு நாளைக்கு இரண்டு முறை நாம் பல் துலக்க வேண்டும் என மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றனர். ஏனெனில் நம் வாயில் இருக்கும் பாக்டீரியாக்கள் பற்களுக்கு இடைப்பட்ட இடைவெளியில் சிக்கியுள்ள உணவு துகள்களை சிதைத்து அதன் மூலம் அமிலத்தை உருவாக்கின்றன. இது பற்சிதைவுக்கு வழிவகுக்கிறது. ஓகேவா? இப்படி எழுதிக்கோங்க, இது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. சரியா? ரொம்ப ஈஸி தான், நீங்களே எழுதிடலாம். இது ஒன்றும் பார்த்து தான் எழுதணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. ஓகே, ஸோ இதில் நல்லா தெரியுதுன்னு பாருங்க. ஓகேவா? அமிலம், இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள், அதனுடைய பயன்பாடுகள் நம்மளுக்கு இதில் உள்ளடக்கமாக இருக்கிறது. காரம், இயற்பியல் பண்புகள், வேதியியல் பண்புகள், பயன்கள் தான் கொடுத்துருக்காங்க. நடுநிலையாக்கல் இது பார்த்தோம். நிறங்காட்டி, இயற்கை நிறங்காட்டி, செயற்கை நிறங்காட்டி அப்படின்ற ரெண்டு டைப் இருக்குது நம்மளுக்கு. ரைட்டா? ஓகே, நெக்ஸ்ட் லெசன் பார்த்தோம் அப்படின்னா அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன், அன்றாட வாழ்வில் வேதியியல். சரிங்களா? டே டு டே லைஃப்பில் வேதியியலுடைய பயன்பாடு என்ன லெவலில் இருக்குது, கெமிக்கலுடைய இது பங்களிப்பு அப்படின்ட்டு நம்மளுக்கு கொஸ்டின் வரும். டிஎன்பிஎஸ்சிக்கு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு சயின்ஸை பொறுத்த வரைக்கும் டே டு டே லைஃப்பில் நம்ம எந்த மாதிரியான விஷயங்களை சயின்ஸு அப்ளை ஆகுதோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்மளுக்கு கேட்பாங்க முக்கியமாக. அதனால இந்த லெசன் நம்மளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் வாய்ந்தது. போ இந்த அமிலங்கள் காரங்கள் இதுவும் நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் தான். சரிங்களா? ஓகேம்மா, thank you.